தாம்பரம் அடுத்த அஸ்தினாபுரம் பேருந்து நிலையத்தில் குடியிருப்போர் இணைப்பு மைய நலசங்கத்தினர் பல்வேறு மக்கள் கோரிக்கைகளை வைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தாம்பரம் அடுத்த அஸ்தினாபுரம் பேருந்து நிலையத்தில் தாம்பரம் பல்லாவரம் குடியிருப்போர் இணைப்பு மையத்தின் சார்பாக செயலாளர் முருகையன் தலைமையில் தாம்பரம் மாநகராட்சி மற்றும் மின்சாரத்துறை ஆகியவற்றை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள் செய்தனர். இதில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தாம்பரம் மாநகராட்சியில் சாலை வசதிகள், மழைநீர் கால்வாய், குப்பை அகற்றுதல், குடிநீர் விநியோகம் சரிவர செய்யவில்லை, சாலை ஆக்கிரமிப்பு, சாலை பராமரிப்பு முறையாக பின்பற்றவில்லை மற்றும் ராதாநகர் சுரங்கப்பாதை மக்கள் பயன்பாட்டிற்கு முழுமையாக கொண்டு வர வேண்டும், வைஷ்ணவ கல்லூரி சுரங்கப்பாதை திட்டம் கிடப்பில் போடப்பட்டுள்ளது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தாம்பரம் மாநகராட்சி, ரயில்வே துறை, மின்சாரத்துறை, நெடுஞ்சாலைத்துறை ஆகியவற்றை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைத்து மக்கள் பிரச்சினைகளையும் உடனடியாக செய்து தர வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைத்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். பேட்டி முருகையன், குடியிருப்போர் நலசங்க இணைப்பு மைய செயலாளர்.
பெறுவோம், ஒன்றுபடுவோம், ஒருங்கிணைவோம், ஒன்று பெறுவோம், ஒருங்கிணைவோம்.
சாலை ராதா நகர் பிரதான சாலை, ராதா நகர் பிரதான சாலை, ஸ்டேஷன் சாலை போன்றவைகளில், ஸ்டேஷன் சாலை போன்றவைகளில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு, ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை நடவடிக்கை. தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, தாம்பரம் மாநகராட்சியே, தாம்பரம் மாநகராட்சி, அஸ்தினாபுரம் பேருந்து நிலையத்தில், அஸ்தினாபுரம் பேருந்து நிலையத்தில் அடிப்படை வசதிகள் செய்து தர, அடிப்படை வசதிகள் செய்து தர நடவடிக்கை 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 நடவடிக்கை.
நல்ல நல்ல சவுண்டு.
தமிழ்நாடு அரசே மின் வாரியமே, தமிழ்நாடு அரசே மின் வாரியம்.
இந்த கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்தது என்று சொன்னால், தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் ரெண்டு மூன்று பகுதிகளிலே பல பத்து வருடங்களாக மக்களின் அடிப்படை வசதிகள் நிறைவேற்றப்படவில்லை, அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. அதற்கு நலச்சங்கங்களை இணைப்பு மையம் சேர்ந்து பல்வேறு முயற்சிகள் எடுத்த பிறகும் போதிய முன்னேற்றம் இல்லாத காரணத்தினாலே இது போன்ற பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை நாம் நேரடி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டோம். இதற்கு நடவடிக்கை எடுக்காத நிர்வாகமும் நமக்கு முழு ஒத்துழைப்பு வழங்காத தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களும் தான் காரணம். இணைப்பு மையமோ நலச்சங்கமோ காரணம் இல்லை.
குறிப்பாக இந்த அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இங்கிருந்து வேறு இடத்துக்கு மாற்றப்பட முயற்சிகள் நடைபெற்றது. இணைப்பு மையம் எடுத்த பல்வேறு முயற்சிகள் காரணமாக தடுத்து நிறுத்தப்பட்டு இன்று இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பேருந்து நிலையத்தை தினமும் ஆயிரக்கணக்கான ஏழை எளிய நடுத்தர பெண்கள் உள்பட பயன்படுத்துகிறார்கள். இங்கு எந்த அடிப்படை வசதியும் இல்லை. இரண்டு டாய்லெட் மட்டும் கட்டியிருக்காங்க. அதுல போதிய தண்ணீர் வசதி இல்லை. நீங்க போய் பாருங்க, ஒரே ஸ்மெல், அது கிட்டேயே போக முடியல இந்த அளவுக்கு. அதே போல பெண்கள் வர்றாங்க, குழந்தைகளோட வர்றவங்க ஒரு பால் ஊட்டுறதுக்கு ஒரு வசதி. அதே போல இங்க பிடி ஸ்டாப் இருக்காங்க, டிரைவர் கண்டக்டர் டைமுக்கு உட்பட அவங்க எல்லாரும் அமை அமர்வதற்கு ஒரு பாதுகாப்பான இடம் போன்ற எந்த வசதியுமே இல்லை. இதை செய்ய வேண்டும் என்று பல வருடங்களாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், எதுவும் செய்யப்படவில்லை. அதே போல இந்த பகுதியில் மின்வெட்டு மின் பிரச்சனைகளுக்காக பல்வேறு கோரிக்கைகளை பல்வேறு நேரத்தில் வச்ச கோரிக்கைகளின் அடிப்படையில் இங்கே ஒரு துணை மின் நிலையம் அமைப்பதற்கு சட்டமன்றத்திலே நிறைவேற்று நிறைவேற்றப்பட்டு அது ஒப்புதலும் வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இதுவரை அந்த துணை மின் நிலையம் அமைக்கப்படவில்லை. அனைத்து பகுதியில் உள்ள மழைநீர் கால்வாய்களை ஒவ்வொரு வருடமும் பல பத்து வருடங்கள் பதினஞ்சு வருடங்களுக்கு மேலாக நம்ம கோரி வைக்கிறோம். மழை இல்லாத காலங்களில் அது எல்லாத்தையும் தூர்வாரி அகலப்படுத்துங்க, கால்வாய் இல்லாத இடத்துல கால்வாய் அமைங்கன்னு சொல்லி இதுவரையில எதுவுமே நடக்கிறது இல்லை. என்ன பண்றாங்கன்னா, ஒரு மழை வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால வந்து ஜேசிபிலாம் இறக்குறாங்க, வீடியோ போடுறாங்க, மழை வந்துட்டு போறாங்க. இது தொடர்ந்து நட வர்ற நடவடிக்கையா இருக்குது. கால்வாய்களில் உள்ள என்க்ரோச்மெண்ட்டை அகற்றுறதுக்கான எந்த நடவடிக்கையும் இல்லை. கால்வாயில் உள்ள என்க்ரோச்மெண்ட்டை அடக்கி அகற்றி கிளீன் பண்ணாதானே தண்ணி வெளியே போகும். இல்லாட்டா ஜனங்கள் சாக்கடத்தினோட குடியிருப்பு பகுதியிலேயே பகுதிகளிலேயே இருக்கக்கூடிய மிகவும் மோசமான நிலை. அதே போல் ராதாநகர் சுரங்கப்பாதையில படிக்கட்டு அமைப்பதற்கு திட்டத்திலே ப்ரொவிஷன் இருக்குது. ரயில்வே சார்பில் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல அது அமைப்பதற்கு. அதனால இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா கூட மக்கள் ரா தண்டவாளத்தை கிராஸ் பண்ணி போகக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. அதனால எப்போ ஏற்கனவே உள்ளது மாதிரி வருஷத்துக்கு குறைஞ்சது முப்பது பேராவது ரயில் தண்டவாளத்தை அடிபட்டு சாவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வைஷ்ணவ காலேஜ் கேடுல ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முப்பது அறுபது கோடி ரூபாயில அரசு பேருந்து சென்று ஒரு வகையில சுரங்கப்பாதை அமைப்பதற்கான திட்டம் தீட்டப்பட்டு இருக்கிறது. அதுவும் உடனடியாக ராதாநகர் சுரங்கப்பாதை முடிஞ்ச உடனே ராதாநகர் சுரங்கப்பாதை முடிஞ்ச உடனே அதை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னாங்க. இதுவரையில் ஆரம்பிக்கப்படலை. அது உடனடியாக அதை அமைத்தால் மட்டும்தான் கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் மக்களுக்கு அரசு பேருந்து வசதி தேர்ந்தெடுக்க கிடைக்கும். கிராமங்கள் கூட இப்போ வந்து அரசு பேருந்தால இணைக்கப்பட்டுள்ள இந்த சூழ்நிலையில நகரப்பகுதியில வாழ்ற மக்கள் அந்த வசதி இல்லாமல் இருக்கிறது மிகவும் துரதிருஷ்டவசமானது. இதுக்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாம் அனைத்து நிர்வாகத்திற்கும் கோரிக்கை வைக்கிறோம்.
போட்டாங்களே சப்ளை, அதாவது மேலே சீலிங் தண்ணி பேர் கொடுத்துருக்கு சார். மழை காலத்துல
தண்ணி இருக்கு, தண்ணி ரயில்வே கொண்டு போயிடும். அந்த நாலேஜ் கொண்டு போயிருக்கிறோம். அவங்க சரி பண்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
உள்ள ஊற்றி வருது, அது உள்ள ஊற்றி வந்துனே இருக்கு.
ஊத்துல இல்லை, மேலே மேலே அந்த காங்கிரீட்டுக்கு இடையில ஒரு கேப் இருக்கு, அதுல வரும்.
போட்டே வந்து வருஷங்கள்லாம் ஆகுது இல்லையா?
சார், பேர்?
என் பேர் முருகையன், தாம்பரம் மாநகராட்சி மண்டல ரெண்டு மூன்று குடியிருப்பு நலவாழ்வு சங்கங்களை இணைப்பு மையம்.